ஆயிரத்தி எழுநூறுவா சம்பளம் தாரேன்னு சொல்லியிருந்தாங்க. இது வரைக்கும் எந்த ஒரு இதுவுமே இல்லை. அமைச்சர்மார்ங்க வந்து பேசுகிறாங்க, வர்றாங்க, சொல்கிறாங்க, கூட்டி தாரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இந்த எஸ்டேட் ஆக்களை பற்றி யாருமே இன்னொரு கணக்கு எடுக்கல. எங்களோட சந்திக்கிறப்ப மட்டும் பேசுகிறாங்க. மற்றபடி இதை பாராளுமன்றத்தில் பேசுகிறாங்களா, எங்கே பேசுகிறாங்க அப்படி இப்படின்னு சொல்கிறாங்களே தவிர அதை பற்றி ஒரு ஒன்றுமே இல்லை. ஆயிரம் ரூபா சம்பளத்தை வச்சுக்கிட்டு புது வருஷத்தை கொண்டாடலுமா? பத்தாயிரம் எட்டாயிரம் சம்பளத்தை வாங்கிட்டு பிள்ளைங்களை பார்க்குறதா, சாமான் வாங்குறதா? இந்த ஆயிரத்தி எழுநூறு சம்பளத்தை கொடுக்கறதுல என்னத்தான் பிரச்சனை வரப்போகுது? எல்லாத்துக்குமே சம்பளமெல்லாம் கூட்டி அது இதுன்னு தராங்க. இந்த எஸ்டேட் ஆக்கள் எவ்வளவோ உழைச்சி கொடுக்குறோம் தானே இந்த நாட்டுக்கு. இப்போ எங்களை பற்றி கொஞ்சம் யோசிச்சு இதை கொஞ்சம் பேசி தரலாம் தானே.
தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரத்தி எழுநூறுவா சம்பளம் அதிகரித்து தாரோன்னு சொல்லி அமைச்சர்மார்கள்லாம் பேசியிருந்தாங்க. இந்த ஆயிரத்தி எழுநூறுவா வச்சு நாங்கள் என்ன செய்யறது? முப்பது நாள் நாங்கள் வேலைக்கு போனாலும் மாத சம்பளம் பதினஞ்சாயிரம் பதினேழாயிரம் தான் வாங்குறோம். அதனால இந்த சித்திரை புத்தாண்டை நாங்கள் எப்படி கொண்டாடுறது? ஆயிரத்தி எழுநூறுவா நீங்கள் அதிகரித்து கொடுத்தாலும் எங்களுக்கு வந்து ஒரு கடைகளுக்கு போயிட்டு மரக்கறி வாங்கினா ஒரு கிலோ இரநூத்தம்பது ரூபா, முந்நூறுரூவா. அது இல்லாமல் சீனி, பருப்பு, அரிசி மாவு இதெல்லாம் வாங்குறதுக்கு எங்களுக்கு இந்த சம்பளம் பத்தவே பத்தாது. இந்த சித்திரை புத்தாண்டுல கூட எங்க தோட்ட தொழிலாளர்களுக்கெல்லாம் வேலை இல்லை. நாங்கள் வேலை செய்யலான்னு கூட நாங்கள் யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னு சொன்னால் அடுத்த மாதம் எங்களுக்கு சம்பளம் இல்லாமல் போயிடும். ஆயிரத்தி எழுநூறுவா சம்பளம் பத்தாது.